நாச்சியாள் பாட்டி சூப்பர் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுதா வந்து தேவையில்லாம சில பிரச்சனைகள், வீட்டுல ஏசி இல்லையா, நான் மீனாவுக்கு தங்க வளையல் போடுறேன் அப்படின்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மீனா அதை அழகா ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க அம்மாவோ அவங்க தங்கச்சியோ எதுவுமே செய்யல அப்படின்றத குத்தி காட்டணும் அப்படின்றதுக்காண்டி தான் சுதா வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அந்த பிளானையும் சுக்குநூறா நொறுக்கிட்டாங்க நம்ம மீனா. அப்படியே கட் பண்ணீங்கன்னா முத்து பாத்தீங்கன்னா செம்ம ஹாப்பியா இருக்காரு. பாட்டி வந்தது ஹாப்பியா இருக்கட்டும், அது போக சுருதி அண்ட் ரவி இவங்க ஏற்படுத்தின விஷயங்கள் ரொம்பவே ஹாப்பியா இருந்தது அவருக்கு. அவரும் ரொம்ப மகிழ்ச்சியாவே காணப்பட்டாரு. அது போக அண்ணாமலை, மீனா இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னடா அது ரொம்பவே பாசிட்டிவா சூப்பரா போய்கிட்டு இருக்குதே, பிரச்சனை எதுவும் வராதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் போதுதான் சிட்டி தன் சொந்த காசை செலவு பண்ணி சில விஷயங்கள் பண்றான். சத்யாவை கூப்பிட்டு, என்ன சத்யா இப்படி பண்ணிட்டு, அக்கா மாமா எவ்வளவு முக்கியம் தெரியுமா, நீ போய் முதல்ல அக்காவையும் மாமாவையும் பாரு, ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரியில நீ இல்லைனா எப்படி, இந்தா வட்டி காசு இவ்வளவு இருக்குது, நீ இதை வச்சு என்னென்னலாம் கிராண்டா பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணு, ஏன் அப்படின்னா முத்துவுக்கு அப்பதான் உன்னோட அருமை தெரியும் அப்படின்ற மாதிரி பேசி அனுப்புறான். ஆனா அதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா சத்யாவை அந்த இடத்துல பார்த்தா முத்து எவ்வளவு தூரம் கோவப்படுவாரு, அந்த ஃபங்க்ஷன் நாசமா போயிரும், நாசமா போகணும் அப்படின்றத அவனோட எண்ணம். சோ அதை கனெக்ட் பண்ணி தான் இவன் அழகா ஒரு பிளான் போட்டு திட்டம் தீட்டி இவனை அங்க அனுப்புறான். இவனும் வெக்கமே இல்லாம, ஏன்னா காரி மூஞ்சில துப்பல இன்னும் நம்ம முத்து, அதை தவிர மீதி எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. அப்படி பண்ணியும் திரும்ப திரும்ப வலிக்க போய் இவன் பண்ற விஷயங்கள் அவரை வந்து இன்னும் அதிகமா இவனை வெறுக்க தான் வைக்கும். ஆனா முத்து பண்றது ஒரு மிகப்பெரிய தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனை பத்தின விஷயங்கள் தெரிஞ்ச உடனே எல்லாருக்குமே சொல்லணும். சொல்லி இருந்தார் அப்படின்னா அவன் திருந்துறதுக்கு மேபி ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் நம்ம இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருப்பான். ஆனா முத்து அதை மறைக்க போய் தான் இங்க இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வாரம், அதாவது வர திங்கக்கிழமை எபிசோட்ல கண்டிப்பா சத்யா வந்து ஒரு பிரச்சனை பண்ண போறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனையிலாவது இவனை பத்தின விஷயங்களை எல்லாரும் முன்னாடியும் சொன்னார்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்பவாவது அவன் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். இல்ல அப்படின்னா வழக்கம் போல இந்த ஃபங்க்ஷன் சிட்டி ஆசைப்பட்ட மாதிரி க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். சோ ஃபங்க்ஷன் ஒன்றும் குறைச்சலே இல்லைங்க, பயங்கரமா போகுது. ஆனா கடைசியில முத்துவோட ஒரு நியாயமான கோவமா இருந்தாலும் அந்த கோவம் அந்த இடத்துல வரும்போது அது சுக்கு நூறா நொறுங்கி அவர் மேல ஃபுல்லா நெகட்டிவ் தான் வருது. அவர் எந்த ஒரு விஷயமும் பண்ணல, நல்லதுக்காகவே பண்ணினாலும் அங்க அவரோட முகம் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா தப்பா தான் பார்க்கப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா முத்து பழைய முத்தா மாறணும். அவனை பத்தின விஷயங்கள் சொல்றதை விட தான் அந்த குடியை விட்டுட்டு இதுக்கப்புறம் எப்படி இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணி அப்படி வாழ்ந்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா குடியை விடுறது கஷ்டமீனா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து என்னென்ன பிரச்சனைகள் பண்ண போறான், அதை முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ண போறாங்க. சத்யா வந்து பிரச்சனை பண்றான் அப்படின்னா முத்து கோவப்பட்டு அடிக்கிறாரு இல்ல விரட்டி விடுறாரு அப்படின்னா இந்த குடும்பம் ஒட்டு மொத்தமும் அவங்களோட நிம்மதி சந்தோஷம் இது எல்லாமே போகும். மீனாவுக்கு இன்னும் முத்து மேல கோவம் அதிகமா வரும். இவர் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா எல்லார் முன்னாடி கேட்க தான் போறாங்க. எல்லார் முன்னாடியும் கேட்கும் போது உண்மையான விஷயம் என்ன, எதற்காக நான் இவனை அடிச்சு துரத்துறேன் அப்படின்ற உண்மையை அவர் போட்டு உடைப்பாரா? அப்படி உடைச்சார் அப்படின்னா அதோட காலி, அதோட சத்யாவோட கதையை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் எந்த முகத்தை வச்சுட்டு அவனோட அம்மாவையும் அக்காவையும் பார்ப்பாங்க? பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ வர திங்கக்கிழமை எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.